தன்னம்பிக்கையும் தனயோகம் பெறப்போகும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத சிறப்பு பலன்கள். இது வருடத்தின் இறுதி மாதம் கிடையாது, உங்க வாழ்வின் ஒரு தொடக்கமான மாதம். ஏன்னா அடுத்த ஆங்கில புத்தாண்டு வருது இல்லையா, அதற்கு நிறைய விஷயங்கள் இது விதை போல இருக்குது. முக்கியமான விஷயங்கள் இது கரெக்டாக வழி நடத்தி ஒரு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வருகின்ற வருடங்கள் சிறப்பாக இருக்கும். இதில் போன மாதங்கள் தவறவிட்ட வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக, பொதுவாக வேலை சம்பந்தப்பட்டதில் வேலை இருக்கா இல்லையா, ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று சர்ச் பண்ணலாமா, நான் செய்யறதுக்கு இன்னொருத்த அங்கீகாரம் இருக்காங்க, ஏற்பட்ட அவமானங்கள், சின்ன சின்ன அவமானங்கள் எப்படி போக்குறது, இதை பற்றிலாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குறிப்பாக திருமணம், குருபார்வை இருக்குங்கிறாங்க, குருபார்வை வக்கரம் இருக்கு இல்லை, நான் பார்க்குற வரன் அவங்க ஓகேங்கிறாங்க, ஆனால் எங்கள் குடும்பத்தை ஒத்துக்கல, எங்கள் வீட்டில் பிடிச்சிருந்தா அந்த பங்கு ஒத்துக்கல, இது மாதிரி ஒரு குழப்பங்கள் மாறி மாறி வரன் கல்யாணம் ஆகுமா இல்லையா, அதை பற்றி. தொழில் விருத்தி பண்ணலாமா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி நடக்குது, இதை பற்றி ஒன்றுன்னா தனித்தான் பிரித்து சொல்கிறேன், உறுதியாக பயன்படும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல நான் இங்கே பார்க்க போகிற விஷயங்கள்லாம் வீடு, இடம், சொத்து சம்மந்தப்பட்டது பேசிட்டு போவோம். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடு இடம் வாங்கணும், சொத்து நமக்கு வேணும், ஒரு கால் நிலம் இருந்தாலும் நம்ம இடம் பேரில் இருக்கணுங்கிற எண்ணங்கள் வருகிற காலகட்டங்கள். சொத்து வாங்குற அம்சம் உண்டு, ப்ராசஸ் பண்ணலாம். ஆக வீடு இடம் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. டாக்குமெண்டேஷன் மட்டும் பார்க்கணும். உங்கள் சந்திரனுக்கு சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான் பயணிக்கிறார். ராகு பிரம்மாண்டம், ஆனால் சிந்தனை மட்டும் பிரம்மாண்டமாக போயிடக்கூடாது. அளவா உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக முடியுமோ பண்ணணும். உங்கள் நாளுக்குரிய ஆறுல இருக்க கடன் கிடைக்கும், கடனை கட்டக்கூடிய அம்சம் இருக்கான்னு பார்க்கணும். ஆக மொத்தம் வீடு இடம் கட்டக்கூடிய அம்சம் உண்டு, கட்டலாம். கடன் வாங்காமல் கொஞ்சம் கைப்பணம் இருந்தால் பண்ணலாம். வீடு கட்டலாமா இல்லை புதுசு வாங்கலாமா, இரண்டுமே அமைப்பு உண்டு. ஆல்ரெடி இருக்கிற வீடை இடிச்சு கட்டுற யோகம் உண்டு, புதுசாக கட்டுற யோகம் உண்டு, ஒன்றை விற்று விட்டு வாங்கக்கூடிய உண்டு. ஆக மொத்தம் சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய உண்டு. ஒரு சிலர் சார் எனக்கு வயசு கம்மி, வீடு கட்டுற அமைப்பு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் வண்டி வாகனம் பைக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு நான்காம் பாவம் சம்பந்தமாக தான் வரும். வாகன யோகங்கள் தன விருத்தியும் உண்டுங்க. வாகனம் சம்பந்தப்பட்ட யோகம், அது பார்த்தீங்கன்னா ஃபாரின் பிராண்ட் வண்டி தான், ராகு வெளிநாட்டு கிரகம் இல்லையா, அது சம்பந்த சிந்தனை வரும். அப்போ பெரிய தொகையாக வந்து விரயம் பண்ண வேண்டாம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க, வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அப்போ கமிஷன் வகையில் குடும்பத்தில் வருமான, குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதாயம் உண்டு. ரெண்டு குறியில் மூன்றுல கமிஷன் வகையில் பண்ணுறவங்க, சீட்டு தொழில் நடத்துகிறவங்க, இல்லை சீட்டு போட்டவங்க, இது மாதிரிலாம் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எல்ஐசி, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இந்த ஆதார்லாம் ஃபைல் பண்ணி கொடுப்பாங்களே, அது மாதிரி டாக்குமெண்டேஷன் வேலை, அப்படியே நேராக கம்ப்யூட்டர் வேலை. அதுவும் கம்ப்யூட்டருங்கிறது மூன்றாம் பாவம் தானே. கம்ப்யூட்டரு, டெலிஃபோனு, ஃபோனு, அந்த ஒயரிங் சம்மந்தம் இந்த வேலை செய்கிறவங்களுக்கு யோகமான மாதங்கள். சின்ன சின்ன பயணம் செஞ்சு சின்ன சின்ன ஆட்டோ ஓட்டுறவங்க, ஆக மொத்தம் மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கு. இது வளர்ச்சியை கொடுக்கும். குறிப்பா ஆறு பதினொன்றுக்குரிய சுக்கிரன் உங்க ராசியில தான் இருக்கார். டிசம்பர் மாதம் முத வாரத்துல இரண்டாம் தனயோகத்துக்கு போயிடுறாரு. அப்புறம் பணம் பணம் சம்பந்தப்பட்டது, திடீர் அதிர்ஷ்டங்கள் வருகிற காலகட்டம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்துல ஒரு பணம் தேவை இருக்கு, அந்த தேவைக்கு பூர்த்தியா வந்து நிற்குது. அப்ப அந்த பணம் செலவுக்கு ரெடியா இருக்குன்னு வைங்க. ஆக மொத்தம் உங்க தேவையை பூர்த்தி செய்ய ஒரு தனயோகம் உண்டு. பெண்களால் ஆதாயம். பொதுவாக இந்த நேரத்துல இந்த டெக்ஸ்டைல், துணி, பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த இன்டீரியர் டெக்கரேஷன், ரியல் எஸ்டேட்னா இன்டீரியர் பண்றவங்களுக்குலாம் நல்ல யோகம் வாய்ப்பாக இருக்கு. உங்க ராசி ராசியில ஒன்பதாம் அதிபதி குரு, சார் ஒன்பதாம் அதிபதி சூரியன் வேற பயணிக்க போறார். உங்க ராசி அதிபதி குரு இந்த இடத்துல சூரியன் வர்றார். இந்த நேரத்துல அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, பார்ட்னர்ஷிப் வகையில ஆதாயங்கள், ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டாக்குமெண்டேஷன் வேலைகள் இது சீக்கிரம் முடிகிறது. ஆக மொத்தம் இது கொஞ்சம் யோகமா இருக்கு. சார் வேலையில் எப்படி இருக்கும்? உங்க ஆறாம் அதிபதி குரு, ஆறுல பார்த்தீங்கன்னா குரு இருக்கு. அவங்க அந்த அதிபதி சுக்கிரன் உங்க ராசியில் இருக்கு. ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கு. ஆறாம் அதிபதி ரெண்டுல வேற சுக்கிரன் பயணிக்கிறார். ஆறு ரெண்டு தொடர்பு, தொழிலில் வளர்ச்சி, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. குரு வேற பார்க்கறனால யோகங்கள் வளர்ச்சி உண்டு. இந்த நேரத்தில் தான் புது புது முயற்சிகள் இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. இத்தனை நாளாக இருந்த ப்ரெஷர்லாம் குறைஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆனால் என்ன, குரு வக்ரம் பெற்றிருக்கு இல்லையா, ஒரு சில ஒர்க் ரிப்பீட் ஒர்க்காக இருக்கும், திருப்பி திருப்பி பண்ணுறோம், கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு. ஆனால் போர் அடிக்கிறது கூட பரவாயில்ல, தேவையில்லாத டென்ஷன் வர்றதுக்கூடிய கால நிறைய பேர்த்துக்கு இருக்குது. உங்களுக்கு சின்ன ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேலை செஞ்சால் திருப்பி ரிப்பீட் பண்ணுற மாதிரி. அதனால் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக செய்யுங்க, வளர்ச்சி கொடுக்கும். இப்போ பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் பயணிக்கிறார். பத்து தொழில் வேலை சம்மந்தப்பட்டதில் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டல கேதும் இங்கே புதனும் இருக்கிறனால தொழிலில் வளர்ச்சியான காலகட்டம், இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட். ஆக முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் டெவலப் பண்ணுறது, அதில் உள்ள இருக்கிற முறைகளை மாற்றுவது. ஆல்ரெடி ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் ரெண்டு பிஸ்னஸாக இருக்கும். ஒரே ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அது எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடியது. அதில் இருக்கிற அமைப்புகள், இந்த பெயிண்ட் அடித்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணி ஒரு புத்துயிர் பெ பெறுவதற்காக சரி சரி செய்ய வேண்டிய வேலை. இப்படி செஞ்சால் வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் ரெண்டுக்குரிய ஒரு மூணு, மூணாம் இடம் ரெண்டு மூணு சம்மந்தப்பட்ட என்னன்னா பப்ளிசிட்டி பண்ணுங்க பணம் தரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை கிளாஸ் எடுக்கும்போது சொல்லி கொடுப்பேன். அப்போ பப்ளிசிட்டி தேவைப்படுகிறது, உங்களை பற்றி தகவல்கள். மூன்றாம் இடம் வேலையாட்களை குறிக்கும். அப்போ வேலையாட்கள் இருந்தால் பணம் வருது. அப்போ ஒரு நல்ல நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலையாட்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. பத்துல கேது இருக்கு, தடை இல்லைங்க. என்ன புது புது பிஸ்னஸாக இருக்கும், அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாற்றத்துக்கு நீங்கள் பழகிக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே தொழில் செய்கிற இடத்துல இருந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதுதான் ஆக மொத்தம் இது நல்லா இருக்கு.
இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. என்ன வக்ரம் பெறதுனால கூட்டு தொழில் மட்டும் தானாங்க, தனி தொழிலுக்கு சூப்பராங்க. கூட்டு தொழில்காரங்க நீங்கள் ஒத்துக்கிட்டா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் தவிர தனித்த தொழில் சிறப்பு. தாயின் உடல் உபாதைகள் குறைகிற காலகட்டம். ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் எக்ஸ்ரே, ஸ்கேனு, மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்தது. ஒன்று மாற்றி ஒன்று அந்த விரயங்கள்லாம் குறையிற காலகட்டம். ப்ரெஷர், பொதுவாக இந்த ஜாதகத்துக்கு உங்களுக்கு ப்ரெஷர் வர வாய்ப்பு உண்டு. உங்கள் தாய், உங்கள் குடும்ப உறவுகளுக்கு ப்ரெஷர் வர வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதில் கவனம். பொதுவாக வண்டி வாகனங்கள் கவனமாக போய் பார்க்கிங் பண்ணுறதை கரெக்டாக இருந்துங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் பயணிக்கிறார். பன்னெண்டுக்குரிய விரையாதிபதி எட்டில் இருக்கிறனால ஏதோ ஒரு விரயத்தை கொடுத்துருவார். எப்படின்னா பார்க்கிங் நிறுத்தின இடத்துல மைனஸ் கொடுத்துருவாரு. இபி பில் கட்டினீங்களா கட்டலையான ஒரு பிரச்சனை வந்து மை இதாயிரும். அதனால போன மாதமும் அப்படிதான் இருந்து இந்த மாதம் அப்படிதான் இருக்கு. அப்போ பார்க்கிங் சம்மந்தப்பட்டது, இபி பில்லாம் ப்ராப்பராக கட்டிக்கங்க. நீர் வரி, நிலவரி இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரக்கூடியது. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் யோகங்கள். இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா யோகமாக இருக்கும், த ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் யோகம். அப்போ திருமணம் அப்படின்னு ஒரு பாயிண்ட். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா நல்ல கிரகங்க அஞ்சுக்குரிய எட்டுல மறைஞ்சிருக்கார், ஏழாம் அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு. சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு ஆறாம் அதிபதி, அந்த ஒரு கிரகம் மட்டும் தான் நல்லபடியா இருக்கு. அப்ப திருமணம் என்று அவசர முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் அல்ல. சிறிது வெயிட் பண்ணி இன்னொரு மாதம் கழித்து பண்ணலாம். அப்போ கேள்வி உடனே வரும், சார் இத்தனை மாசம் தான் வெயிட் பண்றது, இத்தனை நாள் வெயிட் பண்றீங்க, இந்த ஒரு மாசம் அளவாக இருக்கிறது, சிறப்பாக இல்லை. இதை பரிகாரங்கள் பெண்டிங் இருந்தால் பரிகாரத்துக்கு உண்டான காலகட்டத்தை பாருங்க. திருமணம் சமய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வயதானவங்க அப்போ அவங்க கேட்குற கேள்வி, எங்களுக்கெல்லாம் பலனே சொல்ல மாட்டேறீங்க. வயதானவங்களாக இருந்தாலும் சரி இளைஞராக இருந்தாலும் சரி வருமானம் அதிகரிக்க காணக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குங்க. புது புது ஆடைகள் எடுக்கக்கூடியது, உறவினர்களை சந்திக்கக்கூடியது, பூர்வீக ஊருக்கு சென்று வருகிற யோகம், குலதெய்வ கோயிலுக்கு சிறு ஏதோ ஒரு கட்டளையோ பணமோ கொடுக்க வேண்டிய அம்சம், இத்தனையும் அனைத்து விதங்களுக்கும் உண்டு. ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தது. குலதெய்வ தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய பரிகாரம் கொடுத்துருப்பாங்க ஒரு சிலருக்கு. குழந்தை தத்து கொடுத்து எடுத்துருங்க அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தால் அது செய்ய வேண்டிய நேரம் இது. குழந்தை தத்து கொடுத்து வாங்க வேண்டிய நேரம் இது, பண்ணால் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை வருமா அப்படின்னு எதிர்பார்த்து குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குழந்தை வருகிற காலகட்டம். ட்ரீட்மெண்ட் கைகூடும், சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அடுத்த வருஷம் இருக்குது, இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்குண்டான வழிவகைகள் ஸ்டார்ட் பண்ணுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். மலை கோயில்கள் சென்று வர வாய்ப்பு உண்டு. மலை கோயில்கள் சென்று வர யோகங்கள் உண்டு. மலை கோயில்கள் இந்த முடி மொட்டை அடிக்கிறது இது மாதிரி வேண்டுதல்னா அதை நிறைவேற்றுங்கள். இதுக்குண்டான காலகட்டம். முக்கியமாக இந்த கோயிலில் புடவை எடுக்கிறது, இந்த கோயிலில் ஏலம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு சிலர் ஒரு சிலருக்கு தான் நடக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இது ஆக மொத்தம் வளர்ச்சி.
ரைட். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, ஸோ பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக விஷயங்கள் பேச வேண்டிய காலகட்டம் இது அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சில வேலைகள், தொழில், இப்போ சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்க, சினிமாவில் இந்த எடிட்டிங், டிஜிட்டல் இந்த மாதிரி பண்ணுறவங்க, அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சம்மந்தப்பட்ட சாதனங்கள், யூடியூப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாடு, வேறு இடம், வேறு மொழி பேசக்கூடிய போயிட்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. குறிப்பாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, சார் நான் ஜிஆர்இ, டோஃபில் இதெல்லாம் எழுதுனா ஃபாரின் வேலை கிடைக்குமா, ஃபாரினில் படிக்க முடியுமா, வெளிநாடு சென்று படிக்கிற யோகம் உண்டு. அதனால் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட படிக்க வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே உங்களுக்கு யூஎஸ், ஆஸ்திரேலியா, கனடா இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்குது. யூரோப் செகண்ட் ஆப்ஷன் தான். அது நான் லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் துல்லியமாக சொல்லலாம்னு வைங்க. அப்போ வெளிநாடு சென்று படிக்கிற மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்பு உண்டு. அதுக்குண்டான வழிவகைகள் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் அஜீரண கோளாறு, பொதுவாக கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் தவிர்க்கணும். கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது, கொழுப்பு சம்மந்தப்பட்ட, எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்களை தவிர்ப்பது நலம். இது சரி. ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில எண்கள் இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உறுதியாக பதிலளிக்கப்படும். முக்கியமாக என்ன பரிகாரம் பண்ணால் இந்த சின்ன சின்ன மைனஸ், திருமணம் சம்பந்தப்பட்டது இன்னும் ஸ்பீடாக இருக்குது. திருத்தணி மு முருகர் கோயில் சென்று வரலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் சென்று வருவது சிறப்பு. இது ரெண்டுதும் ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருந்தாலும் இப்போ தேவையானது பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயிலும் திருத்தணி முருகர், இந்த அம்சத்தை தவற விட்டுற வேண்டாம். இது செஞ்சு பாருங்க, ஒரு மாசத்துல தடைப்பட்ட திருமணம் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்டதுல சின்ன சின்ன சொன்னோமே, அதுக்கு டெவலப் பண்றதுக்கு என்ன விருத்தி பண்றதுக்கு அதை பார்த்துருவோம். தொழில் சம்பந்தப்பட்ட இதில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக அஷ்டலட்சுமி வழிபாடு அது சிறப்பாக இருக்குது. அஷ்டலட்சுமி வழிபாடு, ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், இல்லை விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு சில எண்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் சிறப்பான எண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர், உங்கள் ராசியிலே இருக்க யோகத்துக்கும் ரெண்டாம் நம்பர், ஆறு. அது குறிப்பாக ரொம்ப நல்லா பயன்படுத்த வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஒன்று ஆறு ரெண்டு இந்த நம்பர்லாம் பயன்படுத்துங்க. திங்கள், ஞாயிறு, வெள்ளிக்கிழமைகள் சிறப்பாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ஒரு வெண் வெள்ளை நிற சில்வர் கிரே மாதிரி ஒரு ஒரு பட்டு துணி மாதிரி போட்டுட்டு போய் முக்கியமான விஷயங்கள் செயல்படுத்துங்க, வளர்ச்சியை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.